வணக்கம் ariyalur மக்களே, நான் உங்கள் அபிராமி, ariyalurலேருந்து பேசுகிறேன். நம்ம ariyalur பற்றி பழமை வாய்ந்த விஷயங்கள் நிறைய இருக்குது. கடலாக இருந்தப்போலேருந்து மன்னர்கள் ஆட்சி செஞ்ச வரைக்கும் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்குது. அப்படி தெரியாத நிறைய விஷயங்களை கொண்டு சேர்க்கறது தான் நம்ம ariyalur vibes சேனலோட நோக்கம். இன்னைக்கு அந்த வகையில் நம்ம வந்திருக்க ஊர் தான் thirumalapadi அப்படின்ற ஊர். இந்த ஊரில் என்ன சிறப்பு அப்படின்னா, இங்கே ஒரு சிவன் கோவில் இருக்குது. இது ரொம்ப பழமை வாய்ந்த கோவில்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோவில் வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டுலேயே நிறுவனதாக சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலை பற்றி நம்ம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ariyalur டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற thirumalapadi அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு சிவன் கோவில் இருக்குது. இந்த கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, கீழப்பலூர்லேருந்து தஞ்சாவூர் போகிற ரோட்டில் ரைட் சைடில் karaivetti அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கோவில் ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இந்த கோவிலோட பேர் வைத்தியநாத சுவாமி கோவில். இந்த கோவிலோட மூல கடவுள் சிவன். இந்த கோவில் பார்க்கறதுக்கு நல்லா பிரம்மாண்டமா இருக்கு. இந்த கோவிலோட கோபுரம் 7 மாடங்களுடைய பெரிய கோபுரமா இருக்கு. இந்த கோவிலுக்கு முன்னாடி கொள்ளிடம் ஆறு ஓடிட்டு இருக்கு. இந்த ஆறு தெற்கில் இருக்கும் கல்லணையிலிருந்து வந்துட்டு இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த கோவில் ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். கிபி 7ஆம் நூற்றாண்டுல கண்டிராதித்த சோழன், அதாவது ராஜராஜ சோழனுடைய தாத்தா, அவங்களால கட்டப்பட்ட கோவில் தான் இது. கண்டிராதித்த சோழனுக்கும் அவருடைய மனைவிக்கும் இங்க பக்கத்திலே இருக்க ஒரு கண்டிராதித்தம் அப்படின்ற ஊர்ல சிலை வச்சிருக்காங்க. இதை புதுப்பிச்சதுதான் ராஜராஜ சோழன் அப்படின்றது இங்க உள்ள ஊர் மக்கள் சொல்றாங்க. இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னா, பங்குனி மாதம் வைத்தீஸ்வரர் திருக்கல்யாணம் இங்க ரொம்ப பிரம்மாண்டமா நடக்குது. இந்த கல்யாணத்துல திருமணம் ஆகாதவங்க வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் ஆகும் அப்படின்றது இங்க உள்ள மக்களோட ஐதீகமா இருக்கு. உங்க வீட்லயும் யாருக்காவது திருமணம் ஆகல அப்படின்னா நீங்களும் இந்த கோவிலை வந்து வழிபட்டுட்டு போங்க. அது மட்டும் இல்லாம ஆடிப்பெருக்கு அன்னைக்கு புதுசா கல்யாணம் ஆனவங்க இங்க வந்து தாலி பெருக்கு பண்ணிட்டு போறாங்க. மாசி மகம் அன்னைக்கு இங்க மிக பிரம்மாண்டமா தேரோட்டம் நடக்கும் அப்படின்றது இங்க உள்ள பெருமை வாய்ந்த விஷயமா இருக்கு. இந்த கோவில்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவில்ல நவகிரகங்கள் இல்லை. அதுக்கு பதிலா நந்திக்கும் சிவபெருமானுக்கும் இடையில 3 குழிகள் இருக்கு. இந்த ஊருக்கான பெயர் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்க்கண்டேயனுக்காக சிவபெருமான் மழுவை தாங்கி ஆடிய இடம் தான் இந்த இடம். இது மழுவாடி அப்படின்னு அழைச்சாங்க. காலப்போக்கில் இது மாறி thirumalapadi அப்படின்று மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம sundaramoorthy சுவாமிகள் திருவாரூர்ல இருந்து புறப்பட்டு நன்னிலம், திருவாஞ்சியம், ஆவடுதுறை, நாகேஸ்வரம், கண்டியூர் அங்க உள்ள சாமிகள்லாம் தரிசனம் பண்ணிட்டு அவர் ஓய்வு எடுத்துட்டு இருக்கும்போது அவருடைய கனவுல நம்ம சிவபெருமான் தோன்றி மழவாடிக்கு வருவதற்கு மறந்தாயோ அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அதனால sundaramoorthy சுவாமிகள் அடுத்த நாள் திருமலாபாடிக்கு வந்து சிவபெருமானை தரிசிச்சுக்கிறாரு. இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, தேவார பாடல்ல அமைஞ்சிருக்க சிவத்தலங்கள்ல இந்த திருமழபாடி தலம் 54வது தலமா இருக்கு. இந்த கோவிலோட தோற்றம் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப அழகான இயற்கை சூழ்ந்த இடமா இருக்கு. இந்த கோவிலுக்கு இன்னொரு பின்புறம் வாசலும் இருக்கு. இந்த கோவிலோட ரைட் சைட்ல ஒரு குளமும் இருக்கு. இந்த கோவிலோட எல்லா சுவர்களிலுமே கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கு. நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. இந்த கல்வெட்டுகளை பார்க்கும்போது நமக்கு இது சோழர் காலத்து கோவில் தான் அப்படின்ற ஒரு விளக்கம் கிடைக்கும். இந்த கோவில் கிராமத்துல அமைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப அமைதியாகவும் இயற்கை சூழ்ந்த இடமாவும் இருக்கு. நாங்க வீடியோ எடுக்க தான் வந்தோம். எங்களுக்கே மன நிறைவா இருக்கு. சிவபெருமானை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மனசுல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்திருக்கு. நீங்களும் ஒரு டைமாவது இந்த கோவிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கும் மன நிறைவா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதுல ஏதாவது நிறை குறை இருந்துச்சுனாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இது போல ariyalur பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம ariyalur vibes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் அபிராமி. நன்றி, வணக்கம்.